அண்ணன் இந்த ப்ரைஸை கேட்டு நான் ஏங்கி போனேன். உண்மையிலே அதான் ப்ரைஸோ இல்லாட்டி
உண்மையில fifteen one five.
One five தான் எடுக்கிறேன்.
அவ வந்து நானும் ஏதாவது டக்குண்டு ஏதாவது ஒரு பிரச்சனைண்டா டக்குண்டு அந்த க கண்ணீர் வந்துவிடும். அதை அப்படி.
கிட்டியோ ஏன் வந்தீங்க
ஆ
ஏன் வந்தீங்க?
எங்க
பார்த்தீங்கன்னா இப்போ எங்கட வேலை முடிஞ்சு இப்போ எங்கே போகிறோம்டா, ஏதாவது சாப்பிடுவோம்ட்டு போக போகிறோம்.
ஆ
ஓ வெட்டையில எங்கோ தலைமையர் ஃபுல்லாக தலைமையர் ஃபுல்லாக கொட்டுண்டா அப்புறம் வெட்டுவோம்.
தலைமையில தலைமையில வெட்டு
அபிக்கு வெட்டுவோம்.
முழுதும் கொட்டணும்.
கொட்டுன்னு மேலே எப்படி வெட்டா கொட்டுன்னு மேலே தலை உண்மையாக கொட்டணும் கொட்டணும் தான் உண்மையா.
உண்மையா கொட்டு.
சரியா பசிக்குதாப்பா? பசி சாப்பிடு, பசிக்கலையே உங்களுக்கு ஒன்றும்.
நீ சாப்பிடுங்க.
சரியா பசிக்குதுங்கோ. நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோம்டா, ஏதாவது சாப்பிட போகிறோம். இப்போ நல்ல சாப்பாடு பண்ணுறதான் பெரிய பிரச்சனை. என்ன எங்கே வேண்டலாம்?
ம் இப்போ மெஜஸ்டிக் மாலுக்கு அம்மாவுக்கு ஒரு ஆள் தான் உடுப்பு தைக்க வருது, அங்கே போகணும்.
களைச்சி போனேன் நான். சரியா
இன்றைக்கு என்ன தெரியா நல்ல வெளிச்சமாவே இருக்கு இன்றைக்கு புள்ள.
இன்றைக்கு வெதர் நல்ல வெயில் அடிக்குது, ஃபுல்லாக வெயில் சம்மர் மாதிரி அடிக்குது.
வெயில் வெயில் அடிக்குதான் இறங்கி
ஆனால் குளிருது.
அந்த காத்தடிக்காம இருக்க ஓகே இருக்கு.
ரெண்டா குளிர்.
அப்போ அம்மா தமிழ் கடையில் என்ன சாமான் பண்ண வேணும்?
ஒரு மூன்று நாள் சாமான் வேண்டாம். தேங்காய் முக்கியம்.
மூன்று நாலு சாமான் தமிழ் கடையில் விற்கிறேன் எனக்கு.
தேங்காய் முக்கியமான சாமான்.
மூன்று நாலு சாமான் தான் விற்கிதோ.
ஏதாவது
அதான் நான் சொன்னேன், என்னடா மூன்று நாலு சாமான்?
என்ன சொல்லு, இந்த ஒரு நான் ஒரு புட்டை விற்க வலிக்கிடுவேன், ஒரு கரட் சம்பல் போட வலிக்கிடுவேன், ஒரு ஏதாவது செய்ய கிடக்கண்டு தேங்காய் இல்லை, ஒரு திருவோசாமா குழைக்க வலிக்கிட்டா தேங்காய்.
ஆ ஆ
அது என்ன செய்யறது? திடீரெண்டு
ஏன் தேங்காய் போட்டு தான் சமைக்கணுமா?
தேங்காய் போடுறதுக்கு தேங்காய் போடத்தானே போடணும்.
தேங்காய் இல்லாட்டி என்ன செய்வீங்க?
தேங்காய் பால் விடுவோம்.
இல்லாட்டி வந்து சரியில்லைன்னு சொல்லுவீங்க, சமைக்க தெரியாது.
ஆ இப்போ சமைக்க தெரியாதது பெரிய ஃபேமஸாக இப்போ ஜம்மாண்ட தெரியுமா?
அது
எனக்கு வந்து இப்போ இப்போ நேரே ஒரு ஆள் வந்து பேசி போடும்போது ஏன் அப்படி கதைக்கிறீங்களா?
உங்களைத்தான் நல்ல பேச்சு எப்படி
ம் நேரா வந்து பேசுற
ஏன்னா
எனக்கு அந்த வீடியோ பார்த்தா நான் அழுதும் போட்டாவா
அளவுக்கு வந்து
நாங்கள் சொன்னோம் அப்படி இல்லை, நாங்கள் அது ஒரு அவ ஒரு குதூகலமாக வச்சுக்கிறதுக்காக வேண்டி அண்டு பார்க்குறவங்கள லைக் ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்காக வேண்டி தான் அப்படி நாங்கள் போட்டுறாங்க.
அது அதே விட
என்ன
அதே விட அதுல அவ அன்னைக்கு உம்மண்டல இருந்தவா, அதை பார்த்துட்டு தான் எல்லாரும் கொமெண்ட் அடிக்கிறோம்.
ஆ
உண்டை வழியை வந்து நேர்லயே சொல்லி போட்டோம். என்ன நேர்லயே வழக்கமா சொல்றவன் இன்றைக்கு
ஆனாலும் நாங்கள் அந்த விஷயத்தை விடுவோம் என்று கேட்டால் விடுவோம் தெரியாது.
அவ. அந்த அவ என்ன போல
அது என்னன்னு சொல்றது, எங்கட வாயை தாண்டி தானா வந்துடும்.
அம்மா அம் அம்மா தச்சு பல
இல்ல, அவ வந்து என்ன சொல்லு, என்ன போற ஒரு ஆள் அவ சொன்னவா வந்து நானும் ஏதாவது டக்குண்டு ஏதாவது ஒரு பிரச்சனைண்டா டக்குண்டு அந்த க கண்ணீர் வந்துடும். அதை அப்படி
ம் கண்ணீர் வரும், காசு வேண்டாம் மேம்படுவா. நல்ல ஒரு ஆள் வச்சுக்கிறோம் நாங்கள் வீட்டுக்குள்ள. அதால தான் நாங்கள் அவ கொஞ்சம் அம்மா தான் அம்மா என்றாலும் சில விஷயங்களை நாங்கள் பழக்கி கொடுக்க தானே உனக்கு கனடா அன்னைக்கு
அம்மா அண்ணா சும்மா இல்லடா நம்ம
லைக் வாழ்க்கைன்ற ஸ்டெப்புகளை நாங்கள் சொல்லி சொல்லி கொடுத்தே ஆகணும். அது ஒரு கட்டாயம் ஒரு தேவையான ஒரு விஷயம். ஸோ அதால் நாங்கள் அந்த ஸ்டெப்புகளை சொல்லி கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்புறம் நாங்கள் கனடியன் கன கனடியன் தமிழ் அண்ணா வரன்றவர் கதைப்போம்மா.
இல்லை, நான் ஒரு கதை சொல்லட்டு. ஆ, இப்ப என்னன்னா என்ன வீடியோ எடுக்க நீங்க ஒவ்வொரு கதை கதை மாதிரி சொ- இந்த எனக்கு வருகுது இல்லை சில சொல்லு. இதே கொப்பாவை கேட்டா இப்படி இருக்கு.
அப்பா ஊர் லெவலில் கதைக்கு
அப்பா வேற லெவல்ல.
கொப்பா ஏன்னா இது மட்டும்தான் தெரியும் எனக்கு, தெரியும் எனக்கு
நான் வந்து யூனிவர்சிட்டி
ஓமனதில் மெஜஸ்டிக் மாலில் நிற்கிறேன்.
அப்பா அப்படி கதைக்குன்னு சொல்லுவாங்க. சொல்லுங்க அப்பா.
தெரியான்னு மட்டும் சொல்லி போடும் முதலே சொல்லு.
ஜுனு ஜுனு அதான் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு வந்து நாங்கள் ஒரு மரியாதையா கதைப்பினமே, அந்த மரியாதை அப்பால இருக்கும்.
ஆ.
ஆனா அந்த கமரா ஓஃப் பண்ண உடனே என்னோட தெரியும் அந்நியன் மாறு நடக்கு மாறி போடுவேன்.
இப்போ என்ன மாதிரி ஐ யாருக்கு இந்த ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ் எல்லாம் போக போகுது தெரியாவா? நல்ல ஒரு லாபம் அமௌண்ட் கிடைக்கிற ஆளுக்கு என்ன
நீ நைஸா அந்த மஞ்சள் பட்டிகை போட்டுட்டு வந்திருக்கு.
மஞ்சள் பட்டி எனித்தான் என் பெறப்போகுது. நாளைக்கு தான், நாளையிலேருந்து தான் பெறுது, ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து.
அட இன்னும் பெறைய இல்லையா
நான் போட்டு நான் நான் வந்து கடைசியாக வேண்டும் ரொட்டி போடைக்கண்டு
இந்த தலைமுடிய இன்றைக்கு வெட்டுங்க, ஒதுக்கு முடிவு காலத்தை தேடுங்கோ.
தலைமுடி கிடந்தாலும் காலங்கூடான்.
ஏன்னா உன்ன நீ இதை கலிஸ்டன் தான் நாங்க வளர்ந்து விட்டோம். அவனை
ஏன்னா தலைமையர் இப்படியே விட்டா கொட்டுன்றோம் புள்ள, அதான் பிரச்சனை.
ஒட்டுண்டு போச்சது இந்த நரவாசி.
கொட்டுன்னு நான் நல்லெண்ணெய் போட்டு வளர்க்க போகிறேன், தேங்காய் எண்ணெய் போட்டு.
முந்தி நீ ஊருக்கு வரைக்க வரைக்கும் நம்ம
தலைமுடியுங்கோ. நான் நினைச்சேன் வளர்த்தா நல்லா இருக்குமெண்டு.
ம்
ஆனா வளர்த்தா அப்புறம் தெரியுதே வளர்த்தோம் மட்டும் கிடக்கு.
ஒருத்தன் தலைமேர் தலைமுய் தலைமுடி எப்போ கொட்டணுமா இருந்தா தலைமேர் வெயித்தாங்க அவன் வளருதில்லை.
தலைமுடி
ம்
அப்போ கொட்டுன்ற தலைமையர் நீங்கள் ஃபுல்லாக மொட்டையாகி மாறிடுவீங்க.
தமிழ் கடை இங்கே தான் போகணும், எல்லா கடையும் போகாது, அங்கே தான் நல்லா.
இது
யாழ்ப்பாணம் இல்லை,
யாழ்ப்பாணத்துக்கு தான் இப்போ வந்துட்டு உங்களுக்கு டிக்கெட்டு போனால் யாழ்ப்பாணம் குடிக்கணும் வந்துட்டோம் தெரியுமா?
ஸ்ரீலங்கா போறோம். நீங்க பண்ட திருப்பும் கிடக்கு போய் பண்ட திருப்பு பாருங்க.
உங்கள் யாழ்ப்பாணம் கிடக்கு, பண்டத்தரிப்பு வீதி அங்கே பக்கத்தில் கிடக்குதா?
எங்கட ஊ- எங்கட வீடு
ஓ ஓ பண்டத்தரிப்பு வீதி போக போகிறீங்களா?
இது யாழ்ப்பாணம், இது திருகோணாமலை.
இப்போ பசிக்குதுங்க எங்களுக்கு. இப்போ சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட வேணும் சரியா? பசிக்குது, சாப்பிட்டுட்டு வரோம். கண்ண காலத்து கூட தலைவர் வெட்டத்தான் போகிறோம் போல.
ம் முண்டைக்கு ஏதோ நல்லது மழை பெய்ய போகுது.
ஆ
இவ்வளவு நேரம் வெதர் அது அது வேணா வெதர் இன்றைக்கு நல்லா கிடக்கு.
ஒரு முதல் கடை ஓ தலைவர் வெட்டுறாள்
இவ்வளவு நாள் சின்ன மழை அடிச்சோன்னு இருந்தது இன்றைக்கு நல்லா வந்தது காரணம் அதுதான்.
உண்மைதான் போல இல்லை. தலைவர் வெட்டுறாலும் நல்லது எங்களுக்கு. நடக்க போல தலைமையர் வட்டி போட்டு சந்திக்கிறோம் நாங்கள். ஒரு மாதிரி நிறைய நாளைக்கு பிறகு இந்த இதை எடுத்து போட்டோம். டேல இதை நீ பாட்டு போட்டு டான்ஸ் தான் எப்படி தான் இல்லை என்னென்னாலும் ஜாமான வேண்டுறது. ஆனால் ஒன்றுமே யூஸ் பண்ணுறது இல்லை. அந்த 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 டைமுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம்.
ம்
அந்த சாம் சாரிகள் வேண்டு இல்லையா?
அதுவும் அதுவும் இது வந்து எங்களுக்கு வேண்டே இல்ல.
ஆ ஃப்ரீயாயும் தந்தது ஒரு நாங்கள் ஷாப்பிங் பண்ணதுக்காக வேண்டி. ஆனால் இப்போ கொண்டு போகிறோம். பாவிச்சா ஓகே, சம்டைம் பாவிப்போம், சம்டைம் பாவிக்க மாட்டோம்.
ம்
ஆனால் இது தேவை வேறு சம்டைம் என்ன. அப்போ என்ன இப்போ உங்களை மகளிர் தினத்துக்கு இன்றைக்கு நாங்கள் என்ன வாங்கி தரப்போகிறோம் உங்களுக்கு?
ஆ
நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு ரோலும் ஒரு டீயும் தான் அப்படி கொத்து அந்த ரைஸ்.
சாப்பாடையே வாங்கி சாப்பிடணும்.
என்ன சாப்பிடுவோம் மாவேதினது என்னது?
மத்தியான சாப்பாடு.
நீ மூஞ்சியை கொண்டு வந்து அடிக்காதடா கமா.
சத்தம் கேட்காது.
இந்த தலைமுடியால பார்க்க விசார் வருது என்ன
தலைமுடி என்றானா அப்படி இருக்கணும் பண்ண எல்லா நாளும் அழகாக நாங்கள் விதிக்க கூடாது.
அண்ணே அழகா இருந்தாலனே பேருந்து நான் ஒரு பட்டுறோம் தெரியும்.
ஓ
விசர் மாதிரி இல்லை கடை, விசர்கள் மாதிரி போங்க.
இடைக்கிடைக்கு அழகு அழகு நாங்கள் குறைச்சி திரிக்கவோம்.
ஆ இந்த த இது ரெண்டையும் பட்டினா மூஞ்சி போலாத. இதை இப்படி வெட்டவன்,
ஏன் கடவுள் தலைமையில தந்தது?
இப்படி வெட்டவன்,
நீங்க மட்டும்
உங்களுக்கு நான் பட்டவன்.
இப்படி வெட்டவன்.
நன்றி. நான் தலைமை வெட்டி போட்டு தான் போக போகிறோம். அது மட்டும் படி அவ்வளோ இது பசிக்குது, உங்களுக்கு சாப்பாடு பண்ணி போட்டு வரேன்னா.
இல்லை கனடாவில் நான் நாங்கள் எல்லா நாளும் வேண்டில, சில நாளில் வேண்டுறாங்க தானே.
ம்
அங்கேயானே அங்கேயானே சாப்பாடு என்னவா இருந்தாலும்
ஆனால் நல்லா கிடக்கும்.
அப்படி இல்லை, எல்லா இடம் உங்களுக்கு அங்கே நல்லா இருக்கும், உங்களுக்கு இங்கே நல்லா இருக்கு. நீங்கள் கடையில் சாப்பிட்ற குறைவு இல்லை, அதான் நல்லா இருக்கு. ஒரு பிளேட்டு கிடக்குறா தூக்கு புளிக்கட்டு. ஆ நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணணும். எல்லா விஷயம் வேகமாக பாருங்க வர்ற பாடு
கரண்டியை காணும்.
அப்படி செய்ய வேணும். எடுத்து போடுற சாப்பிட.
இல்லை
உங்களுக்கு என்ன செய்யுது?
ஒரு எனக்கு இல்லை.
என்ன அப்படி ஒன்றோடைய முடிச்சு விட்டு நல்ல வேலை பசி.
என்ன
ஆனால் இதுக்கு ஒன்று மேலே சாப்பிட மாட்டோம். அண்டம் மண்டு இல்லை, அதான் நான்
ஒன்றுக்கு மேல சாப்பிட இல்ல கொஞ்சம் கணக்க. நீங்க கடை சாப்பிடணும்னா அஜினமோட்டோ எதிர்பார்க்குறீங்க. எந்த கடையில அஜினமோட்டோ போடுறேன்?
இது சம்பல், இது மல்லி மல்லி.
ரைத்தானு ரைத்தா கொஞ்சம் ஆயுர்வேதம் சம்மந்தப்பட்டதாக தான் கிடக்கு.
வல்லார போட்டு கிடக்கும். வல்லார
மல்லாரையில் கொரியாண்டம்.
நான் இப்ப என்னோட அன்றைக்கு நிறைய பேர் கதைச்சவன். தனியாக தனியாக தான் நிற்கணும். ஆனால் அவைக்கு இங்கே தான் பிடிச்சிருக்கு. ஆனால் அவ சனி ஞாயிறு இங்கே நடுகலம் வந்து வந்து போயினோம்.
அப்போ நீங்களும் பஸ்ஸில் பிடிச்சி வாங்கோ.
ஆனா பக்கத்துல பக்கத்துல இருக்கிறபடியா வந்து போயினோம்.
நான் நான் நிற்கிற ஒரு நாளில் நான் நிற்கிற ஒரு நாளில் உங்களையும் கூட்டி கொண்டு போனால் அப்போ நான் எப்போ படுக்கிறது, எப்போ திடீர்னு என்ன செய்யுது?
அதாவது அது சீனியர். அதுதான் இல்லை, அவ சீனியர், அவைக்கு பிரச்சனை இல்லை, தனியா இருக்கணும்.
நீங்க ஒரு கார் எடுங்கோ, எடுத்து போட்டு
லைசன்ஸ் எடுங்க வந்தால் எடுக்கிறீங்க இல்லையா?
இல்ல எடே கார் எடுத்தா காசும் இல்லடா வேணும், காசும் வேணுமே.
சாரு சொல்லிக்கிறேன்.
அது குழாய்க்கிறோம்.
வணக்கம் அண்ணா, என்ன கதை? கண்ண காலத்தை அப்புறம் சந்திச்சிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மோலுங்களை இன்னைக்கு வந்திருக்கிறோம்.
மறுபடியும் மஜஸ்டிக் மாலுக்கு வந்திருக்கிறோம்.
ஆ,
எவ்வளோ நாள் அப்புறம் கரடியர் அண்ணா சந்திச்சிருக்கிறோம். நிறைய நாளாக கேட்டு கேட்டு ஒரு மாதிரி சந்திச்சுட்டோம். வேணும் சரியான பிஸி ஆகிட்டோம். பண்ண வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக பிஸியாக மாறிக்கொண்டு
நீங்கள் இருக்கிறது ஒரு பக்கம், நாங்கள் இருக்கிறது ஒரு பக்கம்.
தூரம் தூரம் போச்சு. அதான் பிரச்சனை. நான் கனடியன் தமிழ் அந்த சேனலில் வீடியோ வேற ஒன்றை கொண்டு வந்திருக்கோம் ஆல்ரெடி. ஒரு மாதிரி ஃபைனலி தலைமையர் ஒரு மாதிரி வட்டியா ஜாலுக்கு. ஓகே, என்ன கட்டு ஸ்டைல் கட்டு போல.
என்ன அது பின்னால வெட்டணும், இங்க பின்னால வெட்டணும்.
ஆ ஆ வெட்டு விடுவோம் குடும்பி இல்லை.
அது
அப்போ என்ன நீங்கள் நினைக்கிறீங்க உங்களோட தலைமை ரோட்டை பற்றி?
அது வெட்டினா ப்ராப்ளம், வெட்டினா ப்ராப்ளம்.
ஆ ஓகே, அபிஷ்டனுக்கு தலைமை ரோட்டினார் லுக்க பாருங்க. என்ன உனக்கு என்ன செய்வோம் தலைமை ஆளுக்கு? இப்போ மூன்று நாலு மாதமாக வெட்டு இல்லை ஆள் தலைமை.
விடுங்க.
எவ்வளோ கன கிலோ தலைமை இருந்திருக்கு போல.
யா, ஒரு கணக்கா கிடக்கு.
ஸ்டைல் அவர் சொல்கிறாரோ நீங்களா?
சரி, அவரா காட்டின போட்டோ.
ஆ ஆ, ஏதோ ஸ்டைல் மட்டும் தான் பட்டுற மாதிரி இருக்கிற மாப்பிள்ளை. காலமாக அந்த சாதனைகள் படைக்கிற மாதிரி கிடையாது தலைமை ரோட்டில் இல்லை அஞ்சு வருஷம். ஏன்னா அவ்வளோ காலம் தலைமை ரோட்டில் இந்த அபிஷ்டனும் பட்டி போட்டார், நானும் படித்தேன். நான் எப்படி மாறப்போன்றதை உங்களுக்கு காட்ட மாட்டேன். எப்படி ஒரு பத்து கிலோ தலைமை ரோட்டால குறையும். என்ன பத்து கிலோ குறைவால் அண்ணன் அது அன்னை மங்கடி ஆகலாம் வாங்க.
ஆமாண்ணா. ஆ,
இங்கே ஜிடிஎம் உங்களுக்கு இருக்காங்க கடை. ஆனால் ரெண்டு நேரம் பட்டிங்க.
இல்லை, மெஸ்ஸி சிட்டி, Messi city.
Sorry, மெஜஸ்டிட்டி ஜிடிஎம் சொல்லி சொல்லி பழகி போச்சு. இப்போ அங்கே போயிட்டு வந்தோம் ஒரு கடை ப்ரமோஷனுக்கு.
ஆ, அங்கே போய்
அப்போ அதால் பழகிட்டு ஸ்டைலாக வெட்டுவோம்னு பார்க்கணும். என்ன ஸ்டைலில் வெட்டுறோன்னா தெரியாது. இப்போ வெட்டத்தான் தெரியும். இப்போ தெரியும் தலைமை தலையில் இல்லையாண்டு.
ம்
குளிக்கணும் தெரியுமா? தலைமை ரொட்டினா தெரியுமா? குளிக்க வேணும், அதான் பெரிய பிரச்சனை. நீங்கள் இருந்து அடி அடிச்சு விடுங்க. பாப்போம். யூடியூப் தமிழ் ஒரு ப்ரொஃபைல்
ஷோட்டா கிடக்கல முடி.
ஷோட்டாக தான் கிடக்கு. நான் நிறைய நாள் இப்போ மட்டும் தலைமை ஒரு பத்து கிலோவாவது குறைக்கணும் தலையில் கிடக்கிற மயிர்.
ஏன் என்ன அப்புறம் நீ ரெண்டாயிரம் வட்டி போட்ட.
நான் வெட்டினாலும் வளர்ந்துட்டு எனக்கு.
வளர்ந்துட்டு எப்படி நல்லா வளர்ந்துட்டு.
ம் இப்படி தலைமை வளர்க்குறதே இல்லை. என்ன இப்போ இந்த பிஸி ஆகினாலும் ஒன்றும் பண்ணலாம் போச்சு.
ஆ,
இப்ப என்ன பிரச்சனை? நான் வெட்டு இல்லைன்னா கொஞ்சம் வடிவாக வந்துடுவேன்.
ஓடிட்டா வந்துருவீங்க.
கொஞ்சம் வடிவாக வந்தாலும் போயிட்டு பாருங்க. வெட்டி தான் அப்புறம் எப்படி வடிவாக வரப்போறேன்.
இப்ப நீங்க சொன்னா அந்த தம்பி கோவிக்க போகுது, நீங்க வழியா வந்துருவீங்க.
தம்பியும் வடிவாக தான் இருக்கான். இப்போ பார்க்குறாங்க எங்கே போயிடலாம். எழுக்கிற எழுவையிலேயே தலைமை வெளியில போய் கிடக்கு.
இங்க வேற அப்படி வளர்ந்துருக்கட்டு.
அம்மா பின்னி கட்ட வலிக்கிட்டு வா.
ஆ
அம்மா பின்னி கட்டவன் மட்டும் சொன்னு வாண்டு.
ஆ
இந்த அம்மாண்ட டார்ச்சர்லாம் பெட்டுறோம். எல்லாரும் டைம் பட்டி இருக்க மாட்டோம்.
ஆ, இன்றைக்கு முடியாதா?
ஒரு நல்ல காலம் நீங்களும் டைமு கணக்காக நின்றுட்டீங்க.
எப்படி பார்த்தீங்களா? ரவுடி மாதிரி இருக்கு. ஆ ஆனால் முன்னுக்கு கொண்டே காணாம தான் போகுது. மெஜஸ்டிக் மாலில் தான் தலைமையர் வட்டி கொண்டிருக்கிறோம். உங்களோட நிறைய பேர்ட்ட கோரிக்கை என்னடா ஒரு மனு, நிறைய பேர்ட்ட மனுவை இன்றைக்கு நாங்கள் அதை நிறைவேற்றுறோம்.
கோரிக்கை இல்லை, மனு.
சொல்லி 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 களைச்சி போட்டுட்டோம். போன் அடிக்கிற எல்லாரும் சொல்லிக்கணும், காண்ற எல்லாரும் சொல்லிக்கணும் ரோட்டில். எனக்கு அப்படி அவ்வளோத்துக்கு நாங்கள் அந்த தலைமுறை நாங்கள் ஒரு பெரிய ஒரு ப்ராசஸாகவே மாற்றி போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தலைமையர் வெட்ட இங்கே வந்து நிற்கிறோம். அண்ணன் உங்களை பற்றி சொல்லுங்களேன்.
நான் என் பேர் சுஜீவன்.
ஆ எவ்வளோ காலமா தலைமை இப்போ ஹேர் கட்டிங்கில் நிற்கிறீங்க இருக்கிறீங்க?
நான் டுவெண்ட்டி டூலேருந்து இருக்கிறது தான்.
டுவெண்ட்டி டூவில் இருந்து.
டூல இருந்து
ஆ நீங்கள் கொஞ்சம் வெட்டை பார்த்தா படபடன்னு வெட்டேக்க கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் கிடக்கு.
நான் கொஞ்சம் டைம் நான் கொஞ்சம் டைம் எடுத்து
என்ன எவ்வளோ வடிவாக்கப்படுறான்றது இவற்ற திறமையிலான் இருக்கு. இப்போ சொல்லுவாங்க.
சில இருக்குது.
ஆனால் என்ன சொல்லுவாங்க அப்போ இப்போ தலைமை லைக் இப்போ ஹேர் சலூன் இருக்குதானே, சலூனில் தலைமையர் வெட்டுறது இருக்குதானே, உலகத்திலேயே நாங்கள் கூட நம்புறது யாரை சொல்லுங்க பாப்போம்?
ம் ஓ ஓ உங்களுக்கு ஓ
உங்களை தான் நம்ப வேணும். இல்லை களத்தில் கத்தி வைக்கிற நீங்க
கழுத்துல
களத்தில் கத்தி வைக்க போகிறது தான்.
கழுத்துல நாங்கள்
ஸோ அப்போ தலைமையர் கடைக்காரர்களை மட்டும் கேக் வெட்டுறாங்க ஒருத்தரும். அதை விட என்னன்னா அண்ணன் இந்த சில விளக்கம் இப்போ மெஜஸ்டிக் முழுக்க நேராக வந்தீங்கன்னா டேரெக்டாக இருக்க வேண்டிய கடை. உங்களோட பேர் என்ன கடையில்?
Fade and style.
பேரன்ஸ் அண்ணன் இந்த ப்ரைஸை கேட்டு நான் ஏங்கி போனேன். உண்மையிலே அதான் ப்ரைஸோ இல்லாட்டி
உண்மையில fifteen one five.
One five தான் எடுக்கிறீங்க ஷுவர்?
Yeah yeah
ஆனால் உங்களுக்கு என்னடா காட்டுது ஒன் ஃபைவ்?
கடவுளுக்கு இது வெளியிடும் மக்கள்
இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபா எல்லாம் கொடுத்த காலம் இருக்குது தலைமை வெட்டுறதுக்கு. இப்போ எனக்கு தெரியுது இதில் ஃபிஃப்டி டாலர் தலைமை வெட்டிங்க, அதுக்காக நீங்கள் ஃபிஃப்டீன் டாலர் மட்டும் கொடுத்துட்டு போகாதீங்கோ, நீங்கள் எக்ஸ்ட்ராவாக காசு கொடுக்கணும் என்ன இந்த டைமுக்கு. ஆனால் அவர் சார்ஜ் பண்ணுறது ஃபிஃப்டீன் தானா?
வாங்க. இந்த நம்பரை காட்டு six four seven six five seven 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 nine nine zero.
Six four ah nine seven நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்கு முதல் ஓட்ட வழியில் காட்டுறோம் அங்கே இருக்கு கடைன்றது. அடுத்த எந்த என்ன வெட்டுற வெட்டில் தெரியும் தானே இப்போ உங்களுக்கு எப்படி ஆள் தலைமையர் கட்டிங் கூப்பிட்றாங்க. துவங்கத்துலேயே எனக்கு தெரியுது. இப்பயே ஸ்டைலாக தான் கிடக்கு. இப்போ ஒரு அஞ்சு கிலோ உறைஞ்சிருப்பேனே, அரை கிலோ உறைஞ்சிருப்பேன் என்ன வெட்ட பேரல். ஆனால் இப்போ தலைமையர் வெட்டுற இப்போ ஹேர் சலூன் இருக்குதானே, ஹேர் கட்டிங்.
ம்
ஹேர் கட்டிங்கன்னா சரியான ஒரு நுணுக்கமான வேலை இல்லை.
ம்
அதில் என்ன இப்போ நீங்கள் எவ்வளோ காலம் செய்கிறீங்கன்னா அது என்ன இப்போ எனக்கெல்லாம் வெட்ட விட்டா சாட்டி தலை சாட்டி தலை சாட்டியா வேட்டை இவனுக்கு வெட்ட வலிக்கு நான் நான் ஏதும் யோசிச்சுறான் ஏன் அவன் வாழ்க்கையை வீடாக்குவான். ரோட்டில் போய் வேறு இவனை வேறு வேறு பாப்பாக்கிறான் நான் வெட்டையில.
அப்போ என்ன தலைமையில கொட்டுன்றதுக்கு என்ன டிப்ஸை சொல்லுவீங்க?
அது கொட்டுறதுக்கு எங்கிட்ட மருந்து ஒன்றும் இல்லை. என்ன ஏன் நாங்கள் பொய்யே சொல்லுவார், மருந்து ஒன்றும் இல்லை.
ம் ஆ படியாக டேக் கேர் பண்ணணும் யாரை?
ஃப்ரீயாக டேக் கேர் பண்ணி டெய்லி ஒரே ஒரே ஜெ ஒரே ஜெல் ஒரே ஷாம்புவாக யூஸ் பண்ணுங்க.
ஆ முதல் குளிக்க வேணும். ஆ
மாறி மாறி பாவிக்காதீங்க.
தலைமையில ஊத்த இல்லாமல் குளிக்க வேணும் முதல்ல. அது மெயின் மெயின் பிரச்சனை உண்மையிலே குளிக்கணும். அது உண்மை உண்மையாக குளிக்க வேணும்.
ஓ
நீங்கள் ஊற்ற தலையில் ஊற்ற இருக்கப்பட விடக்கூடாது. நிறைய இப்போ ஹேராக க்ளீனாக வச்சுருந்தீங்க இங்கே பாருங்க என்ன எப்படி எப்படி சுற்றி சுற்றி எடுக்கிறானுங்க. கவனமாக நான் வச்சு கொண்டு வர்ற பாடு இருக்கிறது. இப்பயும் அருவாசி வடிவு வந்துட்டு பார்த்தியாவே சொல்லேன்டாவ.
ஏன் நான் அங்கால் பக்கம் பார்க்கல இன்னும்.
நீ பொறாமையில கதைக்கிற, எந்த அழகை கண்டு நீ பொறாமையில கதைக்கிற.
கம்ப்யூட்டர் ஸ்டைல் ஒன்றையும் பார்த்துட்டேன்.
தம்பின்ற சைல் பார்த்துருப்பேன் நம்ம சொல்றாரு. தம்பிகிட்டே மால் தான் வெட்டினவர்.
கம்ப்யூட்டர் ஸ்டைல் தான், கம்ப்யூட்டர் ஸ்டைல் தான் இந்த மாதிரி.
தம்பின்னு எப்படியும் ஒரு பதினஞ்சு கிலோ வச்சுருப்பானே நம்ம.
ஓ கம்ப்யூட்டர் சரியான கூட நாலு மாதம் நாலு மாதம் பண்ணிக்க வேலைங்க.
ஆ மூன்று மாதம். ஓ மூன்று மாதத்துக்கு மேலே ஆள்கிட்ட தலைமை.
மூணு மாதம் நாலு மாதம் மட்டுமே
நான் ம்
ஓ உனக்கு நாலு மாதமா? உனக்கு கனடா வெட்ட வலிக்கிட்டு தான் இங்கே இல்லை, இங்கே கனடாவில் டைமும் இல்லை. என்னென்ன சர்வீஸ் செய்கிற நீங்கள்?
நான் ஹெட் மசாஜ் போடுறேன்னா, ஓ ஹெட் மசாஜ் தாடி லைனுகள் அடிக்கிறேன்னா, சும்மா பெரிய லைன் டிசைன்கள் இல்லை, சின்ன சின்ன டிசைன்கள் போடுறேன்னா.
ஆ அப்புறம் மசாஜும் போட தான் போகணும். ஆ ஆ ஆ
என்ன கத்தரிக்காய் பண்றீங்க? நானே
ஓ கத்தரிக்க.
இதாராப்பா வேற யாரோ வந்து நிக்கிற வீடியோக்கு.
எப்படி நான் சொன்னா தானே ஒரு பத்து கிலோ குறைப்பேன். அதே மாதிரி பத்து கிலோ குறைச்சிட்டு நீங்கள் ஜிம்முக்கு போகிறதுல பத்து கிலோ குறைக்கிறேன்னா ஃபேட் அண்ட் ஸ்டைல் சலூனுக்கு வாங்க. சரியான மலிவுங்க. நாற்பது டாலர்ஸ் ஆடியும் பட்டி இதுவும் பட்டி அபிக்கும் பட்டி சொல்லாத மாதிரியா கிடக்குது.
ஆ
மறக்காம வந்து செக் பண்ணுங்க. இப்படி இவ்வளோ மலிவுன்னு நான் நச்சு கூடி பார்க்கல. இந்த சலூன் இப்படி மலிவாக விற்கிறோம்ண்டு வட்டி வந்து பயங்கரமான மலிவாக இருக்குது. போய்க்கும் அந்த ஆறுதலை ஆறுதலாயும் பொறுமையாயும் பட்டினோம்.
அது அந்த குளிச்ச அப்புறம் தெரியும் என்ன தலை முடி.
அப்படி வடிவு இதெல்லாம் சொன்னான் நான் தலை நான் இதெல்லாம் தலைமையை நான் வெட்டையில் உனக்கு மீசை வந்துட்டு இங்கே மாப்பிள்ளை மீசை வந்துட்டு வெட்ட பார்த்தீங்களா?
ஒவ்வொன்றும் கேட்டு கேட்டு
எங்க நீ தலைவர் வெட்டி எனக்கு தெரியல.
கொஞ்சம் விட்டு வெட்டிருக்கலாம்.
ஆ இதுதான் அந்த கடை hair and style salon.
ஆள் மொட்டை.
So fifteen dollars hair கடைங்க. அதில் ப்ரைஸ் இருக்குது. உண்மையிலேயே இந்த விலைக்கு ஒரு தரம்பட்டே இல்லாத.
சரி, ஆனா நீ இந்த வெட்டு வெட்டி இருக்கலாம்.
ஓகே, அது அடுத்த ஒரு ஓட்டம். ஆனால் இந்த ப்ரைஸுக்கு என்னன்றா வெட்டுறதுன்னா நாற்பது டாலர்ஸ் ஆகலாம்.
நெளிஞ்சு போன நாற்பது டாலர்ஸ் ரெண்டு பேருக்கும்.
ரெண்டு பேர் இருக்கும்.
உனக்கு இருபத்தஞ்சு, நான் பதினஞ்சு
நான் மற்ற கடையில் கொடுக்குற காசு கொடுத்துருவோம் போல காசு என்ன
இருபது அங்க போய் இந்த நாற்பதுக்கும் பட்டு நீ இல்லை.
இந்த சாமான கொண்டு வந்து சலூனை முன்னால் அடுக்கி விட்டு கிடக்கு.
ஆ வாங்க இந்த கடைக்கு வந்து பாருங்க. Vijay city unit number four fade and style. வாங்க, நல்ல வழியாக விட்டுறோம். வந்து பார்த்துட்டு
உண்மையிலேயே நல்ல வடிவாக தான் பட்டிருக்கிறோம். உங்களை பார்த்துட்டு தானே பட்டினது பார்த்து.
வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சி பிடிச்சிருக்கும். வாங்க.
ஆனால் ஏன் இவ்வளோ சீப்பாக சொல்லாதீங்க, கொஞ்சம் காசு கூட சொல்லுங்க. சரியான சீப்பாக இருக்குது.
சரி.
ஓ.
முடி கொட்டுன்னு
எப்படி எப்படி வெட்டு?
வடிவாக்குடான். அது என்ன மேல வளர்ந்து விட்டு வெட்டின உடனே
மேல நாங்க மேல நாங்க என்ன நான் உண்மையான உண்மையா சொல்லு, நீ நினைச்ச மேல கூட விட்டுட்டேன்.
வா நீ வேகமா வா, நீ கதை சொல்லி கொண்டு இருக்க. ஆ
ஆனா இப்ப நினைக்கிறியா மேல குறைய விட்டுட்டோம், இன்னும் கொஞ்சம் விட்டுருக்கலாம்ட்டு.
ஒரே வெட்டு. அது தரம் ஹேர் கட்டுக்கு போனாலே அப்படி ஒரு திங்கிங் எல்லாரும் பண்ணுவாங்களடா.
இன்னும் கொஞ்சம் எடி குளிச்சுட்டு பாக்க இன்னும் கொஞ்சம் கூட விட்டுருக்கலாம்னு தோணும்.
இப்போ குளிக்கணும் போனாங்க,
ஆனா ஒரு ரெண்டு நாள்ல அது ஓகே ஆயிடும்.
இப்போ குளிக்கணும், கட்டாயம் குளிக்கணுமா?
இதுக்குத்தான் வேணும். என்ன இது தண்ணி பில்லு மிச்சப்படுத்தினாங்க, இன்றைக்கு மிச்சப்படுத்தினாங்க.
ஒன்றும் செய்யல, கட்டாயம் குளிச்சு ஆகணும், வேற வழி.
இந்த கடை வழி அபிவர் அடி வழியில போயிருப்பேன் கடை குட்டி.
ரெண்டு பட்சத்தில் டைம் போயிட்டு டைம் போயிட்டு நேரம் சொன்னான் உங்களுக்கு. நான் வேலைக்கும் போகணும். வடிவான முடிகிறேன்.
ரெண்டு இன்றைக்கு இஞ்ச இன்றைக்கு உங்களுக்கு ரெண்டு முகம் உங்களுக்கு ரெண்டு பேருக்கு
இதெல்லாம் நான் வெட்டே இல்லை, இதெல்லாம் நான் தலைவர் வெட்டுற இல்லை. என்ன வெட்டினான வடிவு கூடிவிடும், வடிவு கூடினா என்ன நடக்கும்?
வெட்டினா அப்புறம்
இது மின இன்னும் கணக்க வேலை செய்ய வலிக்கிட்டோம். நான் தான் விட்டுட்டு வந்துவிட்டேன், நேரம் போயிட்டேன்.
அவர் கடைசியில என்ன செஞ்சாரு, அந்த பிளேட் இருக்குல்ல, பிளேட்டை வச்சு ஏதோ வித்த காட்டினார். தலைமையில சடக் சடக்குன்னு வேலை வெட்டுப்படுது.
ஓ அப்படித்தான். இப்போ
ஆனா வளர்ந்து விட்டுடா வெட்டினா அப்புறம் உடனே ரெண்டு பேரும்
எனக்கு வளர இளவனை தான் வளர்ந்துருக்கு.
உங்க
எனக்கு இன்னும் வெட்ட கிடக்குது. நான் தான் என்ன விடுங்க, நான் பாரம் பேருந்து பொறுமையானு வந்து விட்டேன்.
ம் அவர் எனக்கே வச்சு வெட்டு வெட்டு மினக்கிட்டு ஒன்றுட்டு.
நேரம் இல்லை எனக்கு. இல்லை இல்லை, அது சில பேர் அந்த ஸ்டைலாக வெட்டவும் மட்டும் திங்க் பண்ணிச்சுனா வெட்டி விடணும்.
இவருக்கு பின்னுக்கு ஏதோ சைல் விட்டு கிடக்கு. அவி பின்னுக்கு வெட்டவே இல்லை.
கனடியன் தமிழண்ணா வந்தவர் நீங்கள் சந்திக்கணும் இல்லையா?
என்னண்டு
கனடியன் தமிழண்ணா சந்திக்க இல்லை.
சண்டை கதைக்கு
என்ன ஒரு அதிசயம் பண்ணா குளிக்க போகிறோம் உங்க இப்போ அது ஒரு பெரிய அதிசயமா இருக்க போகுது.
ஏ
இங்க
நம்மளை குளிக்கிறதில்ல, நாங்கள் ஒரு மாதிரி ரெண்டு மாதத்துக்கு காலைல குளிக்கிறது.
ஐயோ பக்கத்துல
இங்க நீ சொன்னியல்ல முதலாவது வீடியோல எம்பி ஆகணும்னு சொன்னா சொன்னா ஆகலாம். அதே மாதிரி நானும் சொல்றேன், விஜய் அஜித்திட்ட படத்துல நடிக்க போறா போறா அப்ப நீ நடிப்ப.
ஆ நானும் ஆ நல்ல நடிப்பு தான்.
ஓ
இதில் வீடியோவே நடிக்க தெரியாமல் இருக்கிறேன் வீடியோவுக்கு. நான் இப்போ என்னென்னா அடுத்த கட்டத்துக்கு என்ன அடுத்த அழகா கூட்டுறதுக்கான வேலை பார்க்கணும். அதுக்கு
விஜய் படத்துல என்ன நடிப்ப? ஹலோ விஜய் என்ன செய்யறீர்கள் அப்படியோ?
நீ அம்மா அம்மா மாதிரி வச்சு கொண்டிருக்கிற.
அப்ப
அப்போ
எனக்கு வருது அம்மா.
அம்மம்மா கதைச்சு வாப்பு அடுத்து வா,
என்னோட
என்னோட அடிச்சு காய்ச்சி வாப்பு.
ஆ எப்ப
இப்போ கொஞ்சம் காய்ச்சி இப்போ என்ன சாப்பாடு சமை சாப்பாடு வேண்டியதில்லை.
எனக்கு மேல் இதுல மண்டடிச்சு.
இங்க பாருங்க, அந்த மெலிஞ்சு போனதுல தலைமுடி வெட்டினா அப்புறம்
நானும் இவ்வளோ மெலிஞ்சு விடணும் பத்து கிலோ
நீயும் மெலிஞ்சு போனா தலைமுடி மேல கொஞ்சம் ஸ்டைல் பண்ணும்,
தலைமை நான் செய்வேன். அப்படியே விட்டு கிடக்கு குளிச்சு விட்டு முழுகி விட்டு முழுகி விட்டு அடுத்த வேலையை பார்க்கணும்.
ஸ்டைல் பண்ண அப்ப.
நாங்கள் அப்படியே கண்டினியூவாக சந்திப்போம் உங்களை.